அனைவருக்கும் வணக்கம். நம்ம டிராக்டர் ஃபஸ்ட்டு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணியாச்சு. ஐம்பது மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு சர்வீஸ் பண்ணோன்னே நம்ம ஐம்பத்தெட்டு மணி நேரம் ஓட்டியிருந்தோம். ஃபஸ்ட்டு சர்வீஸ் பண்ணலான்னு கூப்பிட்டு கால் பண்ணி சொல்லியிருந்தங்காட்டி அவங்க அடுத்த நாள் ஆள் தாட்டி விட்டுட்டாங்க. தோட்டத்துக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. பத்து litre oil, filter, diesel filter ஒன்று, ஹைட்ராலிக் ஃபில்ட்ரு ஒன்று, அதுபோக engine oil filter, air filter இதெல்லாமே மாற்றிடுறாங்க. டோட்டல் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்தது. பழைய வண்டிக்கும் இந்த வண்டிக்கு அமௌண்ட் வித்தியாசம் பார்த்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ள வித்தியாசம் வருது. பழைய வண்டிக்கு வந்து எக்ஸ்எம் ஆயில்னு வருது, இது எக்ஸ்எம் எக்ஸ்எம் ப்ரீமியம் ஆயில்னு வருது. ஆயில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இரநூத்தம்பது மணி நேரத்துக்கு ஒருக்க வரும் அந்த வண்டியெல்லாம், பழைய செவன் டபுள் ஃபோர். இப்போ வர புதுசாக வர செவன் டபுள் ஃபோர் வந்து நானூறு மணி நேரத்துக்கு ஒருக்க சர்வீஸு. ஆயில் வந்து அதனோட தன்மை வந்து நானூறு மணி நேரம் ஓடும்போது அப்படியே இருக்கணுங்கோசரம் ரேட்டு வந்து ஆயில் ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது. சரி, நம்ம இந்த டைம் வந்து ஃபஸ்ட்டு ஐம்பது மணி நேரத்தில் சர்வீஸ் பண்ணலான்ட்டு பண்ணி முடிஞ்சுது. இதில் என்னென்ன மாற்றுனதுன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு நாலு ஃபில்டருமே டீசல் ஃபில்ட்ரு எல்லாம் சேர்த்து ஒரு மொத்தம் நாலு ஃபில்ட்ரு, ஆயிலும் பத்து லிட்டர் ஆயில் தான் மாற்றுச்சு. அதுபோக டீசல் ஃபில்டர் மேலே வர அந்த ஸ்க்ரூ எல்லாமே கழட்டி க்ளீனாக புதுசாக போட்டுறாங்க. ஏர் ஃபில்டரில் பார்த்தீங்கன்னா உள்ளே வர இந்த பேப்பர் ஃபில்ட்ரு, இது வந்து இந்த ஃபில்டர் வந்து டீசல் நீட்டாக கழுவி வச்சிட்றாங்க. கழுவிட்டு புது ஃபில்டர் வந்து உள்ளே ஃபிட் பண்ணி ஆயில் ஆயில் லெவல் பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து இரநூறு மில்லி வந்து பிடிக்கி டாப் அப் பண்ணுற மாதிரி. அதில் மண் எல்லாமே வந்து கீழே ஃபார்ம் ஆகிருக்கு. கீழே வந்து டோட்டல் எல்லா மண்ணும் வந்து கீழே ஆயில் கீழே வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. அதையும் வந்து க்ளீன் பண்ணி புதுசாக வந்து ஆயில் ஃபில் பண்ணி அதையும் ஏர் ஃபில்டரையும் மாட்டிக்கிறோன்னு. இது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் பத்து லிட்டர் ஆயில் வந்து இன்ஜின் ஆயில் வந்து ஃபில் பண்ணிடுறோம். ஆயில் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து என்னென்னா பம்ப் ஆயில். பம்ப் ஆயில் வந்து இது வந்து நம்ம செ செப்பரேட்டாக ஊற்ற வேண்டியதில்லை. பழைய செவன் ஃபோருக்கு வந்து பம்ப் ஆயில் வந்து இன்ஜின் ஆயிலே வந்து அதில் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்குது. கீழே சின்ன ஸ்க்ரூ கழட்டி விட்டு அதில் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் வந்து அப்படி இல்லை, அதே வந்து ஆயில் சர்க்குலேஷன் ஆகி அதுபோக பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏர் ஃபில்டர் முடிஞ்சு ரேடியேட்டர் ஆயில் அதுவும் செக் பண்ணியாச்சு. Coolant oil, radiator oil, coolant oil check பண்ணியாச்சு. Power steering oil top up பண்ணணுமா இல்லையாங்கிறது அதையும் செக் பண்ணிட்டாங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு மணி நேரம் ஓட்டி இருந்தால் எவ்வளோ நேரம் சரி, அடுத்து எவ்வளோ நேரத்தில் சர்வீஸ் பண்ணணும், எப்போ பண்ணணும் அப்படிங்கிறது ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு வந்ததுங்கிறது நான் பில்லு காட்டுறேன். அதுபோக பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஆறு மாதம் வாரண்டி, என்னென்ன ஆறு மாதத்தில் கவரேஜ் ஆகுங்கிறது இதில் க வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அதாவது ஒயரிங் கம்பெனி சம்மந்தப்பட்டதுக்கு வந்து இன்ஜின் அதுக்கு வந்து ஆறு வருஷம் வாரண்டி சொல்லியிருக்காங்க. மீதி எல்லாமே எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம் ஆகட்டும் ஃபில்டர் ஆகட்டும் எதுக்குமே வந்து ஆறு மாதம் வாரண்டி தான் சொல்லியிருக்காங்க. பேரிங்கு, ஃபில்ட்ரு இந்த சம்மந்தப்பட்டது. இதில் வந்து வீடியோ மெதுவாக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எது எதுக்கு ஆறு மாதம் வாரண்டிங்கிறது. இது வந்து இந்த சுராஜில் மட்டும்தானா இல்லை மற்ற கம்பெனிலையும் இது மாதிரி தான் வாரண்டி கொடுக்குறாங்கிறத வந்து பார்த்தா பார்த்தா தான் தெரியும். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.